அனைவருக்கும் வணக்கம். அறுவகை சமயங்களை பற்றி பார்த்துக்கிறோம். அதில் முருகப்பெருமானுடைய சிறப்புகளை நம்ம பார்த்தோம். பொதுவாக குன்றுதோறாடல் என்று சொல்லுவார்கள். குன்றுதோறும் இறைவன் இருக்கின்றான். அத்தகைய இறைவன் முருகன் என்பது நமக்கு சிறப்பான ஒன்று. பல அருளாளர்கள் முருகனுடைய சிறப்பை பற்றி பாடியிருக்கிறார்கள். அத்தகைய வகையிலே முருகனின் திருத்தலங்களை பற்றி காண்போம். முதலில் திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தை பற்றி பார்ப்போம். நாம் இப்போது கொங்கு நாட்டினுடைய தெற்கு எல்லையாக இருக்கிறது இந்த திரு ஆவினன்குடி. இந்த ஆவினன்குடி என்பதுதான் இந்த பழனிக்கு மிகவும் பழமையான பேர். இந்த திரு ஆவினன்குடி என்பது கீழே இருக்கக்கூடிய இறைவன் முருகன், அவன் மேலே சென்று அங்கேயும் ஒரு மலையிலே முருகன் வீற்றிருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். ஆகவே ஒரே இடத்திலே இரண்டு காட்சிகள், அறுபடை வீடுகளிலே இரண்டு படை வீடுகளை கொண்டது பழனி என்று பெரியோர்கள் உரைப்பார். கீழே இருப்பது தலையாய பழனி கோயிலில் இருக்கக்கூடிய முருகன், மேலே இருக்கக்கூடியது இரண்டாவது இருக்கக்கூடிய கடவுள். இங்கே கீழே இருக்கக்கூடிய இறைவன் அங்கே ஆலயம் தோன்றிய ஒரு நிலை இயல்பாக தோன்றியது என்று பெரியோர்கள் விளக்குவார்கள். மேலே இருக்கக்கூடிய பழனி மலையிலே இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய உருவத்தை தான் போகர் செய்தருளினார் என்று விளக்குவார். ஆகவே முருகனை போகர் இரண்டு சிலையாக செய்தார். ஒன்று இங்கே பழனி திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இடத்திலே, இன்னொன்று காண கிடைக்கவில்லை என்று விளக்கியிருக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாட்டில் திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி, ஈரோட்டிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அங்கே அர்த்தநாரீஸ்வரர் என்று ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா உமையொரு பாகனாக காட்சியளிக்கின்ற ஒரு சிறப்பு இந்த அர்த்தநாரீஸ்வரர். உமை பாதி சிவன் பாதி, ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு சிறப்பே அதுதான். ஆனால் அங்கேயும் திருச்செங்கோட்டு வேலவர்னு சொல்லி ஒரு கடவுள் மலை கோயில் தான் அது. அங்கே ஒரே தலத்தில் ரெண்டு இறைவனுக்கு சிறப்பு. ஒன்று அர்த்தநாரீஸ்வரர், ஆண் பாதி பெண் பாதி இருக்கக்கூடிய சிவன். இரண்டாவது இருக்கக்கூடியது திருச்செங்கோட்டு வேலவர் என்றே பெயர். மிகவும் அற்புதமாக வேலவர் இருப்பார். அத்தகைய வேலவனுடைய அழகை காண இன்னொரு கண்ணே வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் விளக்குவார். அதை போல பழனி. இந்த பழனி தலத்திலே இரண்டு படை வீடுகளை பற்றி சிறப்பாக விளக்கியிருக்கிறோம். ஒன்று கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய பழமையான ஒரு திருக்கோயில். அத்தகைய கோயில்தான் முதலில் சிறப்பாக அங்கே பழனியிலே தோன்றிய முதல் முருகனுடைய கோயிலாக இருந்திருக்கின்றது. அதன் பின்பு இங்கே மேலே இருந்திருக்கக்கூடிய கோயில் அங்கே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயில். ஆகவே முருகனை நினைத்தால் நாம் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. எல்லா செல்வங்களையும் தரக்கூடியவர் முருகன் என்று சொல்வார். ஒரு நாளைக்கு 5 முறை 5 அலங்காரங்கள் இங்கே சிறப்பாக பழனி மலைக்கோயிலிலே செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு அலங்காரத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் சொல்லப்படுகின்றன. ஆண்டி கோலத்திலே இருப்பார். கடைசியில் ராஜ அலங்காரத்திலே காட்சியளிப்பார். அதுக்கடுத்தது குழந்தையாக காட்சியளிப்பார். இப்படி ஒவ்வொரு அலங்காரத்துக்கு முன்பு செய்யப்படுகின்ற அந்த சிறப்பான ஒரு வழிபாட்டு நிலையை நாம் அங்கே பார்க்கின்றோம். ஒவ்வொரு விதமான அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பயன்கள் உண்டு. ஒவ்வொரு அலங்காரத்திலும் இறைவனை காணும் போது ஒவ்வொரு விதமான காட்சி நிலை என்பதும் அங்கே காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. தற்போது கூட கேள்விப்பட்டிருக்கின்றோம், முருகனுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு சிலை வைத்துள்ளார்கள் என்பதை பார்த்திருக்கின்றோம். முருகனுடைய சிறப்பை விளக்கும் அளவுக்கு அங்கே பலவிதமான வழிபாட்டு முறைகளும் முருகனுடைய சிறப்புகளையும் விளக்கும் விதமாக இந்த அறுபடை வீடுகள் அமைந்திருக்கிறது என்பது நமக்கு இதன் மூலம் தெரியப்படுகின்ற ஒரு மிகவும் காண கிடைக்காத ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். நன்றி.